தன் பதவியை யார் நம்பினார்கள், அவர் என்னப்பா, அவர் பெரிய அதிபர், அவர் கையில் அவ்வளோ இருக்குது, அவ்வளோ பெரிய ஆட்சி இருக்குது, அதிகாரம் இருக்குது, பதவி, இந்த மூணு தான் நம்பிக்கை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் செய்தனாலே அவங்க மூணையும் சொல்லிட்டாங்க. நம்பிக்கை மூணு தான். ஒன்று பணத்தை நம்பி பல பேர், சொத்து சுகத்தை நம்பி இருக்கிறாங்க. சொத்து சுகம் அதை நம்பி அதில் தான் பல பேர் எல்லா வகையிலும் பெரியவங்களை கூட மதிக்காமல் போகிறதெல்லாம் அவருக்கு இருக்கிற சொத்து சுகத்தின் மீதான நம்பிக்கை. பல பேர் அறிவை நம்பி வாழ்ந்துட்டு இருக்காங்க, பல பேர் பதவியை நம்பி இருக்கிறாங்க. நம்ம எவ்வளோ பெரிய பதவியில் இருக்கிறோம். மன் அஅ்தமத அலா ஜாஹிஹி, தன் பதவியை யார் நம்பி சாதாரணமாக மற்றவர்களை நினைத்து கொண்டு வாழ்வார்களோ, தல்லா, அவர் ஒரு நாள் இழிவடைவார், ஒரு நாள் இழிவடைவார். நேற்று பெரிய அதிபர் இன்றைக்கு ஜெயிலில் உட்கார்ந்து இருக்கிறார். எத்தனையோ அதிகாரம் படைத்தவர்கள், ஆட்சிக்கு சொந்தக்காரர்கள், ஒரு நாள் அவர்கள் கீழே இறங்கி போனார்கள். மன் இஅ்தமத அலா மாலிஹி கல்லா, வமன் இஅ்தமத அலா அக்லிஹி வல்லா, வமன் இஅ்தமத அலா ஜாஹிஹி ஸல்லா. பதவியை நம்பினால் ஒரு நாள் இழிவில் போய் நிற்பாய், அறிவை நம்பினால் ஒரு நாள் வழிகேட்டுக்கு போவாய், காசையும் சொத்தையும் நம்பினால் ஒரு நாள் அது இல்லாமலும் காணாமலும் போகும்.